Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான டேஸ்ட், நல்ல மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க.
இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு நான் பாருங்கள் ஒரு அரை கிலோ சொரக்காய் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மேல் தோல் எடுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இப்போது தோலை எடுத்துடலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்க வந்து இந்த மாதிரி சொரக்காய் புடலங்காய் பிடிக்கலைன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி இன்னும் இருக்கான்ற அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிரிப்ஸியாக மொறுமொறுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம மேல் தோல் வரைக்கும் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக தோல் இல்லாத அளவுக்கு எடுத்துருங்க. இது இங்கே இருக்குது பாருங்கள், அடியில் மட்டும் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், பார்த்து கட் பண்ணிக்கோங்க. தோலை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்று கட் நம்ம மேல் தோல் எடுத்தாச்சு. அடுத்து இன்னொன்று இருக்குது, இதையும் எடுத்துடலாம். யார் யாருக்கெல்லாம் வந்து சொரக்காய் பிடிக்கும், சொரக்காய் பிடிக்காது, என் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. அதனால எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் அப்படியே பொரியல் கூட்டு செஞ்சு கொடுத்துருவேன். இந்த மாதிரிலாம் செய்யணுன்ற அவசியமே இல்லைண்ணா. ஆனால் யார் யாருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி பசங்களுக்கு சொரக்காய் சாப்பிட மாட்டாங்க, சாதாரணமாக கூட்டு பொரியல் செஞ்சான்னு அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தோல் வந்து எடுத்துட்டோம் பாருங்கள். அவ்வளோதான், ரெண்டும் கட் பண்ணி ரெண்டுமே தோல் எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதை நம்ம மூணாக டிவைட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு பீஸாக கட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து ஓரம் வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்து ஓரம் வச்சிடுங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து அந்த ஸ்போக் மாதிரி நைஸாக அது இது இல்லை, ஸ்டிக்கு இல்லை, அதுக்காக இதை எடுத்திருக்கேன். இதுவும் ஓகே தான். இப்போது ரெண்டு பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாம் இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக நைஸாக ஸ்லேஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டு பக்கம் நல்லா ஒரு விரலை வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதையும் ஒரு பக்கம் அப்படியே பேலன்ஸ் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நான் நைஸ் நைஸாக கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள்.
முதல்ல நான் உங்களுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்களே வந்து அடுத்த பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போது அப்படியே இந்த அளவுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து நகர்ந்து போகாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்டிக்கு மட்டும் நகர்ந்து போயிடுச்சுன்னா அடி வரும் கட் ஆயிடுச்சுன்னா அது தனித்தனியாக துண்டு துண்டு ஆகிடும். அதுக்காக கொஞ்சம் அப்படியே கையை பிடிச்சி பார்த்து எடுத்துக்கோங்க. பிடிச்சிட்டு இதை இப்படி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நீட்டை வாக்கில். நமக்கே கொஞ்சம் அப்படியே தடுமாறுது, நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு. அடியில் பாருங்கள், இதை அந்த பாட்டம் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த பாட்டம் அப்படியே கட் ஆகாமல் இருக்குது. உள்பக்கம் மட்டும் சுத்தமாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதே போல் எல்லா பீஸையும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் மூணு பீஸுமே கட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். தெரியுதுங்களா? மூணு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டிக்கை எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ம் இதில் நாம் இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு உப்பு பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த சொரக்காயை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணையுமே அதே போல் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம திருப்பி வி விழாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக விட்டுருங்க. அப்படி வந்து கவுந்து போகக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து கவுந்தோட பரவாயில்லைங்க. இப்போதைக்கு இந்த மாதிரி இருக்கட்டும். அவ்வளோதான். தண்ணி வந்து நம்ம நல்லா ஃபுல்லாக தெளித்து விட்டுருக்கோம். இப்போ நமக்கு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறி வரட்டுங்க. இப்போது பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வந்து தண்ணியில் ஊறி இருக்கு. இந்த தண்ணி மொத்தமாக நம்ம ஒரு காட்டன் துணியில் போட்டு தொடச்சி எடுத்துடலாம்.
நல்லா தண்ணி இருத்துட்டு எந்த அளவுக்கு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருத்துடுங்க. இருத்துட்டு இந்த மாதிரி ப துணியில் வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காத்தாரட்டும். ஆறுனதுக்கப்புறமா துணி வச்சு நல்லா மேலே வந்து இந்த மாதிரி லைட்டாக இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப அழுத்துனீங்கன்னா வந்து அந்த பீசஸ்லாம் உடஞ்சிரும். அதுக்காக லைட்டாக வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஈரம் ஓரளவுக்கு நமக்கு வந்து குறைஞ்சி வந்துடும். எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சிருக்கு பாருங்க நம்ம கட் பண்ணதெல்லாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த பிளேட்டில் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படி லைட்டாக வந்து உதுத்துக்கோங்க. நல்லா உதுட்டு இந்த மாதிரி பிளேட்டில் ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி மாவு வந்து உதுத்து விட்டுக்கோங்க. இப்போது நாம் கட் பண்ணிக்கிற அந்த பீஸை வந்து இது மேலே வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளியே வைங்க. வச்சிட்டோம். வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எல்லாத்துலேயுமே ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படி லைட்டாக அப்படி கலச்சி விடுங்க. அப்போ தான் மாவு வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு அப்ளை ஆகும். நம்ம கையிலேயே கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மாவு வந்து அது மேலே அந்த சொரக்காய் பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே மாவு நல்லா பிடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக கலச்சி விடுங்க. ரொம்ப கலச்சிங்கன்னா பீஸ் வந்து உடஞ்சிரும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது. அதனால் லைட்டாக கலச்சி விட்டிங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். அவ்வளோதான். இது இப்போ நமக்கு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் பொரிச்சிடலாங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் சைஸாக வந்து குறைச்சிக்கோங்க. மீடியம் சைஸ் குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். நான் வேணால் உங்களுக்கு எடுத்து காட்டுறோமா? எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கான்னு. சொரக்காயிலையும் நாம் சூப்பராக ஸ்நாக்ஸ் செய்யலாம். இப்போ எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா ஹையில் சூடு படுத்திட்டு அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் வந்து ஸ்டவ்வை வந்து குறைச்சிட்டேன். இப்போ நாம் இதை வந்து ஆடு வைக்கலாம். நம்ம ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா கடாய் வந்து சின்னதாக இருக்குது. அப்படியே எண்ணெய் வந்து மேலே தெளித்து விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம அப்படியே இதை திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ நாம் ரெண்டாவது பீஸும் போட்டோம் பாருங்கள். இதை அப்படியே மேலே வந்து எண்ணெய் லைட்டாக எடுத்து ஊற்றிட்டே இருங்க. அப்போ தான் இது மேலே நல்லா வெந்து வரும். லைட்டாக அப்படி லைட்டாக பிரித்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் ரெண்டாவது பீஸும் வந்து போட்டு எடுத்தாச்சு பாருங்க. உடனே இதை தள்ளி விட்டால் தான் போச்சு, இல்லைனா அப்படியே ஒன்றா போய் ஒட்டிக்குது. இது அப்படி கொஞ்சம் பிரித்து விட்டுடுங்க. இப்பயே பிரித்து விட்டால் தான் நம்ம கரெக்டாக வந்து ரோஸ்டட் ஆகும். அவ்வளோதான். அப்படியே முள்ள நாம் இதை திருப்பி விட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் எடுத்து அப்படி மேலே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாட்டம் வந்து நமக்கு எப்பவுமே கொஞ்சம் தின்னாக கனமாக இருக்கும், மேலே வந்து நைஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திருப்பி விட்டுட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கோத்தோம்னா ஓரளவுக்கு வெந்து வரும். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம் நம்ம ஸ்டவ்வை. நாம் மூணாவது பீஸும் நல்லா ரோஸ்டட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். எண்ணெயிலேருந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நாம் இப்போது பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிரிப்ஸியாக இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. நாம் சொரக்காயிலும் சூப்பராக செய்யலாங்க இந்த ஸ்நாக்ஸு. இதுக்கு இப்போ நாம் இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நாம் இதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதை நான் உங்களுக்கு எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கிரிப்ஸ்னஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சொரக்கால தான் செஞ்சோமான்னு கொஞ்சம் கூட தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தாமே ஏடிஎன் மகிழ்ச்சியில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.